Hello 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 hello. ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஓம் நமோ ஹரிநாராயணாய நமக. ஓம் நமோ ஹரிநாராயணாய நமக. ஓம் நமோ ஹரிநாராயணாய நமக. பேரன்பு மிக்க பெரியோர்களே, தாய்மார்களே, சகோதர சகோதரிகளே, குழந்தைகளே, ஆன்மீக தெய்வீக பெருமக்களே, ஆன்றோர்களே, சான்றோர்களே, மனோர்மணிகளே, சினோர்மணிகளே, இந்த அற்புதமான அழகு பொருந்திய கொடைக்கல் மகாஸ்தலத்தில் 20ஆம் ஆண்டு சோளிங்கர் கொண்டபாளையம் ஸ்ரீ யோகலட்சுமி நரசிம்மருக்கு மாலை அணிந்து விரதம் இருந்து இன்று ஒரு நாள் இரவெல்லாம் கண் விழித்து ஹரிநாம சங்கீர்த்தன ஆனந்த நிர்த்தன பஜனை நந்திமங்கல கிராமத்தைச் சேர்ந்த எஸ் வேலுபாகவதர் பஜனை குழுவினரால் ஹரிநாம சங்கீர்த்தன ஆனந்த நிர்த்தன பஜனை இரவு 12 மணிக்கு மேல் 1 மணிக்குள்ளாக அரிபந்த சேவை, அரிபந்த சேவை திருப்பதியில் நடக்கக்கூடிய ஒரு அரிபந்த சேவை இந்த அற்புதமான அழகு பொருந்திய கொடைக்கல் மகாஸ்தலத்தில் நடைபெற இருப்பதால் மாலை அணிந்திருக்கும் பக்த கோடிகள், அவருடைய குடும்பத்தினர்கள், அன்பர்கள், நண்பர்கள், சொந்த பந்துக்கள், பங்கும் பங்காளிகள், உற்றார் பெற்றார் உறவினர்கள் அனைவரும் இந்த அரிபந்த சேவையில் கலந்து கொண்டு இந்த விழாவை சிறப்பித்து தருமாறு தனி பணிவன்புடன் வேண்டி கேட்டுக்கொள்கிறோம். துஷ்ட கிரகங்களால் ஏற்படக்கூடிய துன்பங்கள் விலகி சூரியனை கண்டால் எப்படி பனி போல் நீங்கி விடுகின்றதோ அத்தன்மை போல் துஷ்ட கிரகங்களால் ஏற்படக்கூடிய துன்பங்கள் விலகி சுகமுடன் வாழலாம், நிம்மதியோடு வாழலாம், சகல சௌபாகியத்துடன் வாழலாம், 16 செல்வங்கள் பெற்று பெருவாழ்வு வாழலாம். கலையாத கல்வியும் குறையாத வயதும் ஓர் கபடு வராத நட்பும் கன்றாத இளமையும் குன்றாத வளமையும் கயிறு இல்லாத உடலும் சலியாத மனமும் அன்பு அகலாத மனைவியும் தவறாத சந்தானமும் தாழாத கீர்த்தியும் மாறாத வார்த்தையும் தடைகள் வராத கொடையும் தொலையாத நிதியமும் கோணாத கோலும் ஒரு துன்பமில்லாத வாழ்வும் ஒரு துன்பமில்லாத வாழ்வும் துய்யனின் பாதத்தில் அன்பு உதவி பெரிய தொண்டரோடு கூட்டு கண்டாய். அலையாய் அறுதியிலும் மாயனது தங்கையே, ஆதி கடவூரின் வாழ்வே, அமுதீசர் ஒருபாக மகளாத சுகபாணி அருள்வாய் நீ அபிராமியே. அப்படி துஷ்டகிரகங்களால் ஏற்படக்கூடிய துன்பங்கள் விலகி சுகமுடன் வாழலாம், நிம்மதியோடு வாழலாம். ஆகையால் ஆங்காங்கு இருக்கும் பக்த கோடிகள், மாலை அணிந்திருக்கும் பக்த கோடி சிகாமணிகள் அனைவரும் ஊர் பொதுமக்கள் அனைவரும் இந்த விழாவில் கலந்து கொண்டு இந்த விழாவை சிறப்பித்து தருமாறு தங்களை பணிவன்புடன் வேண்டி கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம், வணக்கம். அனைவரும் வருக, இறைவன் அருள் பெறுக. அனைவரும் வருக, இறைவன் அருள் பெறுக. அனைவரும் வருக, இறைவன் அருள் பெறுக. நன்றி, வணக்கம், வணக்கம், வணக்கம்.